Welcome to studio news. திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற ஒரே ஒரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் மொதல் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கும் போது பேசாமல் அமைதியை போயிடுவார், ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டுக்கு கவர்னராக போயிடுவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியினர்னா கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நாலு பேர் தான் பின்னாடி இருக்காங்கன்ற மாதிரி. ஆனால் இப்போ கொங்கு மண்டலத்தில் வந்து தென் மாவட்டங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தரும் வகையில் வந்து இப்போ அவரோட மூவ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்பதாம் தேதி வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை வந்து கூட்டும் போது அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுட்டு செயற்குழு கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காரு. செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா எப்போ கூட்டுவாங்கன்னா ஒரு அவசரமாக பார்த்தீங்கன்னா அவர் பதவிக்கு ஆபத்தோ இல்லை ஏதாவது பிரச்சனைன்னு தான் வந்து கூட்டுவாங்க. அப்படியே தான் பொதுக்குழுவும் கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடக்க போகுது. ஸோ தமிழ் மகன் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த செயற்குழு பொதுக்குழுலாம் கூட்ட முடியும். அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டு அழைப்பிதழ் அனுப்புகிற அளவுக்கு ரெடியாகி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பங்கேற்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு கட்டளை போட்டிருக்காரு. கட்டளை போட்டால் எல்லாம் கோபமாயிடுவாங்க, அதனால் அன்பு கட்டளை போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது எந்த அளவுக்கு போய் தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவி போய்னா சீண்டுதான் சொல்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பதட்டமாயிரலாம் இருக்கதா தகவலியாக இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருக்காங்க. அந்த மனநிலை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இவங்ககிட்ட இருந்து வந்து போக்கணும். ஸோ சசிகலா ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கலாம். சசிகலா ஓபிஎஸ் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தென் மாவட்டங்களை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கும் பட்சத்தில் அவர்னால பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மாதிரி ராமநாதபுரத்தில் எம்பி எலெக்ஷன் ரெண்ட மாதிரி நீக்க எடப்பாடிக்கு திராணி இருக்கான்ற மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் கொங்கு மண்டலத்தில் பவர்ஃபுல்லானால் கொங்கு மண்டலத்தை நான் இது பண்ணிடுவேன், சாதிச்சிடுவேன், அது பண்ணுவேன்பார். ஆனால் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அவருக்கு மட்டும் செல்வாக்கு இல்லை. கொங்கு மண்டலம்ன்றது மிகப்பெரிய லெவலில் முன்னாள் அமைச்சர்களின் கோட்டை. அதிமுகவில் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி, தங்கமணி, இப்படி நிறைய பேர், தோப்பூர் வெங்கடாச்சலம் சொல்லிட்டு ஒரு மாபெரும் செந்தில் பாலாஜி கூட பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் தான். அவர் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ தான் திமுகவில் இருக்கார். முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிக அமைச்சர்களை பார்த்திங்கன்னா ஜெயலலிதா அவங்க போடுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கொங்கு மண்டலம் நார்மலாகவே ஏடிஎம்கே கோட்டையாக இருக்குது. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் தான். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு இடைஞ்சல் கொடுக்குறதே வந்து இப்போ ஓபிஎஸ் தான். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா அதிமுக கொஞ்சம் வீக்காக இருக்க பாயிண்ட்டே வந்து சென்னை தான். சென்னை சுற்று வட்டாரத்துலாம் பெரிய லெவலில் திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது நார்மலாக பார்த்திங்கன்னா ஊரறிஞ்ச உண்மை. அப்படி இருக்கும்போது வந்து சசிகலா சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா ஃபெயிலியரு. இப்போ இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போகிறாங்க. அந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஏற்பாடு பண்ணது வந்து டிடி தினகரனோட ஆதரவாளர்.
ஒரு துணை பொதுச்செயலாளர் இருக்கார் இப்போ அவர் கட்சியில். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறது டிடிவி தினகரன் காதுக்கு போக, நீங்கள் சசிகலாக்காண்டி வேலை செய்கிறீங்க, நீங்கள் வேலை செய்யாதீங்க, வந்துருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை போட்டிருக்காரு. அது ஏற்றுக்கு டிடிவி தினகரன் அம்மாலே சொல்லிட்டாரு. ஸோ சசிகலாவுக்கு செய்ய வேணான்னு உடம்பு விளக்கிட்டார். இது மேலும் சசிகலாவுக்கு டென்ஷன் ஆக்கி விட்டுச்சு. இன்னையா நம்மளுக்கே வந்து லாக் பண்ணிட்டான்னு நினச்சிட்டு சசிகலாவுக்கும் டிடி தினகரனுக்கும் என்ன மோதல்னு பார்த்தீங்கன்னா, சசிகலா சிறைக்கு போனோன்னே டிடிவி தினகரன் அதிமுகவை கைப்பற்றி அதிமுகவை பார்த்தீங்கன்னா தன் கட்டுப்பாட்டில் வச்சுருப்பான்னு சொல்லிட்டு எல்லா அதனால தான் ஒப்படைச்சிட்டு போனாங்க டிடி தினகரனை பார்த்தீங்கன்னா. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் வந்து கட்சியை விட்டு வெ அதிமுக வந்துட்டு வெளியே வந்து ஒரு புது கட்சி அந்த அமௌண்ட்டை வச்சு ஆரம்பிச்சு விட்டார். ஸோ இது பார்த்திங்கன்னா மேலும் சசிகலாவை பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆக்கச்சு. அந்த டென்ஷன் ஆக்கிற விளைவில் பார்த்திங்கன்னா சசிகலா போகிற இடத்துலலாம் பெரிய லெவலில் வந்து கும்பலை கூட்ட வேணாம், நம்ம தொண்டர்கள் நிற்க வேணான்ற மாதிரி ஒரு கட்டளை போட ஆரம்பிச்சிட்டாரு. ஓபிஎஸ் டிடி தினகரனோட ஆதரவு கும்பல் வருன்ற மாதிரி சசிகலா ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் பெரிய லெவலில் அப்செட் தான். இதுக்கு முக்கியமான காரணம் மூணு மணிக்கு அப்புறம் வருவாங்க, மூணு மணிக்கு அப்புறம் தான் சுற்றுப்பயணம் ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி. மூணு மணிக்கு அப்புறம் போயிட்டு பத்து பதினோரு மணி போய் அங்கே எங்கேயா ஊரில் போய் வந்து நம்ம வந்து பேசுனா கத்துற மாதிரி தான் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா சசிகலாவை வந்து தப்பான ஒன்று வழியில் வழிநடத்துகிறாங்க. அவருக்கு அரசியல் புரிதல் பார்த்திங்கன்னா இல்லாமல் அரசியலை பற்றி பார்த்திங்கன்னா இந்த டைமில் தான் போகணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கைட்லைன்ஸ் யாருமே கொடுக்கல அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையும் கூட. மூணு மணிக்கு போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போ கத்துறது, ஒரு ஊரில் போய் கத்துறாங்கன்னா அது வந்து பேசுனாலே கத்துற மாதிரி தான் இருக்கும். மைக்கில் பேசுகிறாங்கல்ல, அதனால அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா திவாகர் தான் இந்த முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. திவாகர் எடுக்கிற முடிவு ஃபெயிலியரான்ற மாதிரி ஒரு கொஸ்டின். இன்னொரு பக்கம் திவாகர்னு ஒரு முப்பது எம்எல்ஏட்ட பேச்சுவார்த்தை நடித்து முடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ் கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்தி சக்ஸஸ் பண்ணிட்டான்ற மாதிரி இந்த ஒரு தரப்பு பார்த்திங்கன்னா சொல்லிட்டு தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றில்லாத அதிமுக ஒன்று நெஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்படி ஒன்று இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய தோல்வி, வரலாற்றில் இல்லாத தோல்வி. இவ்வளவு நாள் தோல்வி பண்ணதெல்லாம் சாகாது. பெரிய லெவல் நாற்பத்தி மூணு சதவீதத்துலேருந்து இருபது சதவீதம் கொண்டு வந்தாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இருபதுலேருந்து ஒரு அஞ்சு சதவீதம் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்து சூதானமாக நடந்துக்கிட்டால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை பார்த்திங்கன்னா இப்போ எம்பி எலெக்ஷனில் ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்கல்ல மக்கள், அந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுத்தோம். ஒன்று பார்த்திங்கன்னா தொண்டர்கள் ஓபிஎஸ்சி நீக்கினால பாதி பேர் பார்த்திங்கன்னா போயிட்டாங்க, ஒன்றில்லாத அதிமுக. இது ஒரு பக்கம் இருக்குது. இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, இவங்க நம்மளுக்கு என்ன கிழிச்சிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் மனநிலை. சரி, திராவிட கட்சி இந்த ஒரு தான் திராவிட கட்சியாக இருக்கா, திமுகவும் திராவிட கட்சி தானே, அதனால் அதிமுகவுக்கு மாற்ற திமுக போட்டாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா தொண்டர்களே, அதிமுக தொண்டர்களே போட்டாங்க.
திமுக ஓட்டு. ஸோ இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு பார்க்கும்போது அதிமுகன்ற ஒரு வலிமையான கட்சி இப்படி மிகப்பெரிய லெவலில் உடஞ்சி தூள் தூளாக கிடக்குது. அதிமுக முதுகில் சவாரி செஞ்சால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி மனநிலையில் பாஜக இருக்குன்னு போது அதை கலைச்சி விட்றவர் நம்ம பலத்தை பார்க்கணும், தனித்து நிற்கணுன்ற மாதிரி அண்ணாமலை குரல் கொடுக்கறது. இது சீனியர்களை அதிமுகவில் மட்டும் சீனியர்களை டென்ஷன் ஆக்கல, பாஜகவில் இருக்க சீனியர்களும் டென்ஷன் ஆக்கியிருக்கு. ஏன்னா ஜெயிக்கலாம்னு ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. அதிமுக இருந்தால் ஜெயிச்சிடலாம். சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலுமணியோட ஆதரவு தான் வானதி சீனிவாசன்லாம் ஜெயிச்சிருக்காங்க, இதெல்லாம் மறுக்கவே முடியாது. அப்படின்ட்டு இருக்க பட்சத்தை வேலுமணி அதிமுக இவங்க அதிமுகலாம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஒரு கூட்டணி வைக்கணும். வச்சாதான் இவங்கெல்லாம் எம்எல்ஏ ஜெயிப்பாங்க. திருப்பி இன்னும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போ அண்ணாமலை பார்த்திங்கன்னா அதை படிக்க போகிறார்ல, அந்த கேப்பில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அழுத்தம் கொடுத்து பேசிடலாமா, நயினா நாகேந்திரன் வச்சு பேசிடலாமான்ற எண்ணத்துக்கு டெல்லி வந்துட்டாங்கன்றாங்க. ஸோ டெல்லி பார்த்திங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறனால திருப்பி வரும்போது அண்ணாமலைகிட்ட இந்த பாஜக மாநில தலைவர் பொறுப்பு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த கூட்டணியை கலைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாநில தலைவராக தொடருவார். நம்ம ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நின்றலான்ற மாதிரி பாஜக இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் கசி விட்டுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங்.